நீ
Good morning Baba. நாங்க இப்ப என்ன செய்ய போறோம்? நோ, பிரஷ் பண்ண போறோம். ஓ, சோஞ்சோம் செய்ய போறோம்.
இல்ல, குளிக்க போறோம்.
ஓகே ஓகே, நீங்க வளர்ந்துட்டீங்களா? குளிக்க போறோம். இப்பதான் ரித்திக்குட்டி ஒளிம்பி இருக்கிறார். அவர் பிரஷ் பண்ணி குளிச்சு என்னென்ன செய்ய போறேன்னு மார்னிங் ரூட்டீன் தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க சொல்லுங்க ரித்திக்.
வாங்க வீட்டுக்குள்ள போலாம்.
போலாம் வாங்க. ராஜ. ஓ, இது ரித்திக் குட்டிட கதை. அவர் இதுல இருந்து தான் பிரஷ் பண்ணுவார். ஓகே, இருங்க பாபா. புள்ள குட்டி கதிரையில இருங்க பாபா. ரைட், ஓகே ஓகே. ரித்திக் குட்டியோட பிரஷ் அங்க காட்டுங்க. எங்க பாபா? ஆ ஓகே. அம்மாவும் நான் திட்ட போறேன். அதாவது நான் பல்லு திட்டினா தான் அவரும் பல்லு திட்டுவேன். இப்போ அதை தான் பார்க்க போறீங்க.
One, two, one,
one two three.
two,
திட்டுங்க திட்டி காட்டுங்க, திட்டி காட்டுங்க,
three.
வடிவா திட்டி காட்டுங்க.
E.
ம் ம் திட்டுங்களா? அம்மா வீடியோ எடுக்கிறேன். வேமா அச்சாப்புல திட்டி காட்டுங்க. பாத்தீங்களா ரித்திக்குட்டி எவ்வளோ அச்சா பிள்ளைன்னு பாத்தீங்களா? திட்டி காட்டுங்க. ஆ திட்டுங்க. அச்சா பிள்ளை பாத்தீங்களா என்ன பிள்ளை எப்படி திட்டு பண்ண?
வேறு நல்லா இருக்கு.
ம் ஆ
தம்பி.
சரி திட்டுங்க. முன்பல்ல திட்டுங்க பாப்பா, முன்பல்ல திட்டு காட்டுங்க. அவர் செல்லமா இப்படித்தான் திட்டுவேன். ஆனா நான் அதுக்கு பிறகு அம்மா தீட்டி விடுவேன். என்ன ரித்திக்? ஓகே, அம்மா பிரஷ் பண்ணி விட டபுளாக்கி. ம் லோஜி மாமாவோ?
ஜோதி மாமா,
அம்மாவோட போனுக்கு பின்னுக்கு லோஜி மாமாவோட போட்டோ வச்சிருக்கு. அதான் அவர் லோஜி மாமாவா.
அம்மா ஜோதி மாமா ஆட்டுக்குள்ள இருக்கு.
ஓ, லோஜி மாமா அச்சா பிள்ளையா இருக்கா. நீங்க பிரஷ் பண்ணி காட்டுங்க ஒருக்கா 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 ஒருக்கா.
ஜோதி மாமா பண்ணிட்டான்.
ஓ, லோஜி மாமா பிரஷ் பண்ணிட்டேன். நீங்க தீட்டுங்க, பிரஷ் பண்ணுங்க.
கண்ணு தெரியல, அந்த கண்ணு.
ஓ, அவர்கிட்ட கண் தெரியுது பாபா. பிரஷ் தீட்டுங்களே, நான் நம்ம வீடியோ நிப்பாட்ட. பிரஷ் பண்ணுங்க, தீட்டி காட்டுங்க. இறுக்கி.
ஓகே, இப்போ நான் அம்மா ப்ரஷ் பண்ண போகிறோம் பாருங்க. ஈ சொல்லிடுங்க பாப்பா இருக்கா மக்களுக்கு. ஈ ஈ ஈ ஈ ரைட் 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 அடங்க. ஓகே, நாங்கள் இப்போ ப்ரஷ் பண்ணிட்டு ம் இங்கே பாருங்க எப்படி கொப்பளி பாருங்க. சு சு ஆ ஆ ம் கொப்பளிங்க, துப்புங்க. வெரி குட். ஜோஜன் செய்ய போகிறோம். சொல்லுங்க.
நான் குளிக்க வரேன்.
ஆ அள்ளி குளிச்சு காட்டுங்க. அதே அவ குளிக்கிறாரா?
நீங்க
என்னய்யா சுடுதண்ணியா? பிள்ளைக்கு சுடுதண்ணி தான் வந்திருக்கேன். குளிச்சு காட்டுங்களேன். சா ஓ கச்சாவில்ல.
அம்மா குளிக்கிறேன்.
ஆ குளிங்க, நீங்க குளிங்கடி தங்க பிள்ளை.
அம்மா
ஓய்
அம்மா அம்மா
ஓ என்னடு
அது பூச்சி.
பூச்சியா?
அந்த அது
அது என்னடு?
பஞ்சு பண்ணு கொடுக்கு Spider.
என்னப்பா? Spider. Wow.
நான் சொல்லுறேன்.
ஓகே, நான் ஆளை குளிப்பாட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரித்திக்குட்டி சோஞ்சோன் செய்துட்டேன். சாரி, குளிச்சுட்டேன் ஐயா. ஓகே, நாங்கள் இப்போ பவுடர் எல்லாம் பூச்சி உடுப்பெல்லாம் மாற்றினா பிறகு வாரம். சொல்லுங்க ரித்திக்.
அம்மா கலத்துங்கள்.
ஓகே, வாரம்னு சொன்னால் தான் கலட்டுவேன். இங்கே பார்த்து சொல்லுங்க. ஓகே, நீங்கள் என்ன கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, ரித்திக்கு என்ன க்ரீமக்கா பாவிக்கிறீங்க, என்ன க்ரீமக்கா பாவிக்கிறீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கண்டு. நாங்கள் வந்து ஜோன்சன்லேருந்தா இது இதுதான் பாவிக்கிறது. அதுவும் முடிஞ்சுது, முடிஞ்சு கொண்டு வருது வேண்டணும். ஓகே, அதே மாதிரி பவுடரும் ஜோன்சன். அடுத்தது ஜோன்சன் ஓடிக்லோன். ஓகே, மூணுமே ஜோன்சனில் தான் ரித்திக்குட்டிக்கு பாவிக்கிறது. என்ன ரித்திக்? ஓகே, நான் ஆ இது சொல்ல விரும்புகிறோம். க்ரீம் வந்து நான் முகத்துக்கு போடுறதில்ல, கைக்கும் காலுக்கும் தான் க்ரீம் போடுறேன் நான். மற்ற பவுடர் வந்து முகத்துக்கு பூசுறது, ஓடிக்லோன் வந்து தலைக்கு பூசுறேன் நான். ஓகே, அவர்கிட்ட வேலையே அவர் எல்லாமே செய்வேன்.
கூட்டி
ம் பூச போகிறீங்களா? ம் பூசுங்க.
கலக்கியா
கைக்கு க்ரீம் பூச்சிட்டு இந்த கைக்கும் க்ரீம் பூச்சிட்டு காலுக்கு பூசல பிள்ளை. ம் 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 பூசுங்க.
கிரீம் பூட்டேன்.
க்ரீம் பூச்சுறீங்களா? அடுத்தது என்ன பூச போறீங்க?
இங்க
பவுடர். என்னது அது?
இது
அது என்னது?
இப்ப அம்மா முழுங்கிச்சு முழுங்கிச்சு.
அது என்னது ரித்திக்?
இது
இது புள்ள பார்த்துதா? பிடிச்சிட்டிங்களா நீங்க? ஓகே, கிட்ட வாங்க. ம்,
மீனை கொண்டு போவாங்க.
நீ வாங்க. பார்த்து கொண்டிருக்குது பூதம். நான் போயிட விட்டுட்டு ஓடியா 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 ஓடியா. Come on come on come on.
முண்டகு முண்டகு பூரம்
இந்த கூட இப்போ மீன் ரித்திக்குட்டியில மீன் இருக்கல்லோ, மீன் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போக போறான்.
கடிக்க போறோம்.
கடிக்கல. ஓகே, நீங்க சொல்லுங்க ரித்திக், நான் இப்போ பவுடர் பூச்சிட்டேன்னு சொல்லல?
நான் வான் பூச்சிட்டேன்.
பூச்சிட்டேன். அடுத்தது என்ன செய்ய போறோம்? ஓடிக்லோன் இந்த காதுக்கு ரெண்டு சைட்டையும் பூசிட்டு
அந்த கைக்கு
கைக்கு கிரீம் பூசிட்டேன்.
மீது
அடுத்தது என்ன செய்ய போறோம் ரித்திக்?
நாங்கள்
ரித்திக்குட்டி, இப்போ நாங்க எங்க போக போறோம்?
நாங்கள் இல்ல போன் பார்க்க போறோம்.
இல்ல, அப்புச்சாமி கும்பிட எங்க போக போறோம்?
போன்
போறீங்க கடை ஒத்துறாக்கியா? போங்க. கடை ஒத்துறந்து என்ன செய்ய போறீங்க? அப்புச்சாமி அப்புச்சாமி கும்பிட போறாங்க ரித்திக்குட்டி. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. கதை பூட்டலாம் வாங்க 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 நீங்க. ஓகே ஓகே வாங்க. ம் ரித்திக்குட்டி, கடவுள் அப்புச்சாமி என்னன்னு கும்பிடுறது? எப்படி கும்பிடுறது? ஆ கும்பிடுங்க அப்புச்சாமியை. அங்கே பார்த்து கும்பிடுங்க. எல்லாரும் நல்லா இருங்கள், நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
ம் ம் திருநூறு. ஓம் நம சிவாய.
பாயே
ஓம் சிவ சிவ. ஓகே, நடவங்க. நீ இனி என்ன செய்ய போற ரித்திக்குட்டி?
நாங்கள்
பிள்ளைக்கு இப்ப என்ன என்ன செய்ய போறீங்க? எழுத போறீங்களா? ஆ புள்ள ஆனா படிக்க போறீங்களா? ஓகே ஓகே வாங்க. இந்தாங்க இந்தாங்க. ஆ பேனையா? சரி ஓகே தாரேன். நீங்க சோபால இருங்க, சோபால இருங்க பிள்ளை. குட் பாய். ரித்திக்குட்டி, அடுத்தது என்ன செய்ய போறீங்க?
அவள்
பேனை வேணுமா? அம்மாக்கு இதை முதல்ல சொல்லி காட்டுங்க, சரியா? என்ன என்னன்னு சொல்லணும். ஓகே, இது என்னது?
எறும்பு.
என்னது?
எறும்பு.
இது?
அப்பி.
இது?
வெட்டு.
இது?
வாழைப்பழம்.
ஓகே, இது?
போல்.
போல். இது?
பூனை.
இது?
காய்.
இது
கேக்கு.
என்னது?
கே.
கேக். இது?
கடலை.
இது?
நாய்.
இது?
கல்லில்லி.
காலிடை.
கடலை.
காலிடை. ரித்தி குட்டி அச்சா புள்ளியா நீங்க?
கனவா கனவா.
கனவா பாப்பா. இது இது பாப்பா, இது முட்டை.
முட்டை.
இது
கண்ணி.
கான். இது
யானை.
யானை. இது
பேன்.
ஃபேன். இது
மீன்.
மீன். இது
பூ.
பூ. இது
ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்குத்தி. இது இது என்ன? கிரேப். திருத்தி குட்டிக்கு விருப்பமான கிரேப்ஸ். இது கோழி.
கோழி.
Okay okay.
இது இது
இது இது என்னது?
கம்பு.
கம்பி இல்ல பாபா, சுட்டியல்.
என்ன செய்யுது?
சொல்லுங்களேன், சுட்டியல்.
துக்கியல்.
ஓகே, இது
குதிரை.
குதிரை. இது
வரி குதிரை.
இது வரி குதிரை இல்ல, இது சும்மா நார்மல் குதிரை. இது என்ன குதிரை? இது இது என்னது?
கை.
கை. Very good. நீங்க கெட்டிக்கார கூடிய என்ன ரித்திக்? விடுங்க, அடுத்த தட்டுவோம். ரைட். ரித்திக், இது என்னது?
கண்ணு. சீம்.
சீப். இது
கிளி.
ஜெல்லி. பாத்தீங்களா? இது
தூச்.
ஜூஸ். ஓகே ஓகே. இது
மோக்கரத்தருங்க.
ஓகேடா ஓகேடா. இது
ஐக்கி.
ஐக்கியம். இது
கத்தி.
கத்தி. வா, ஓ அது கட்டி.
கத்தியா?
இது
கால்.
இது
சிங்கம்.
சிங்கம். Very good.
கண்ணவா?
கனவா காட்டு நம்ம தான் பிள்ளைக்கு.
என்னது?
இது இறால். என்னது?
லாய்.
இறால். இது
அப்பு.
நோ, வடியா பாருங்க என்னண்டு.
தென்
இது என்னன்னு பாருங்க வடியா.
அது அப்புல என்ன?
இல்லை, நோ, மாம்பழம்.
மாம்பழ
ஓ
பைக் மாம்பழ.
ம், இது என்ன சொல்லுங்க பாப்போம். நுழம்பூ. வா, குட்டி காரண்டாவன். ஓகே ஓகே ஓகே. இது என்ன சொல்லுங்க பாப்போம். தித்தி குட்டி சாப்பிட்ற நீங்க.
கே
நோ,
என்னது?
என்னம்மா பிள்ளை குறிச்சு தர நான்? ஆரஞ்சு ஆரஞ்சு.
கொடி
அது என்னது?
மண்ணோனி பந்தி.
பண்டி. ஓகே, இது
பந்தி என்ன செய்யும்? பந்தி
பண்டி என்ன செய்யும்? இருக்கும். இது என்ன செய்யும்? இது என்னது?
கத்திப்பல
நோ, உருளைக்கிழங்கு.
ஒண்ணுக்கு
உருளைக்கிழங்கு. இது என்னது?
வெள்ளி
எலி. இது
கோழி முயல்.
இது Very good, good பாய்.
இது
அது என்னது?
பத்து எமக்கு
பாட்டு பாட்டு ரிமோட்டா? அது ரிமோட் இல்லையா? ரிமோட் மாதிரி தான் இருக்கு. ரேடியோ.
பாட்டு படிக்கும்.
ரேடியோ அது பாட்டு படிக்குமோ? உங்களுக்கு எல்லாம் தெரியுது என்ன? ரேடியோ நீங்க பார்த்தது இல்லை ரித்திக், ஆனா தெரியுது உங்களுக்கு.
இது
இது என்னதான்? ட்ரெயின். இது
முறை என்ன செய்யும்?
ரெயின் போகும். நீங்க ரெயின் பார்த்தீங்கல்ல? ரெயின் பார்த்துருக்குறீங்கல்ல? அம்மா காட்டியிருக்கீங்க. இது என்ன ஐயா?
மாத்தி பாத்தீங்க.
அத்தை வீட்டை பார்த்தீங்களா? ஓ, இது என்ன? இது என்ன ஐயா?
மரம் சிங்கம் புலி
மரம். இது புலி. ஆ, இது என்னவா?
கேட்பலாம்.
தக்காளி பழம்.
இது
ரெயின்.
என்ன செய்யும்?
ரெயின் போகும். இது என்னதா?
முறை இருக்கும்
ஓ, இடிக்கும். இது என்ன ஐயா? இது என்னது?
குதிரை.
குடை. Very good. வேற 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 இடைக்க தங்கப்பாம்மா. வேற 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 எனக்கு இது என்னதான்?
இது
இது என்னதான்?
வாடகைகிறது.
அது அப்பாட வாட்சில் பாட்டு கேட்கறது. அது ஐயோ. இது இது வந்து மணிக்கூடு.
மணிக்குண்டு.
Very good. அடுத்த ரித்திக்கு
இது என்னது?
சொல்லுங்க. Very good. ஆ, Hrithik குட்டி இது சாப்பிட்ற நீங்கல்ல, என்னது இது?
சிங்க டொக்கே டொக்கே
ஜோக்கட். என்னது? ஜோக்கட். இது என்ன?
குதிரை.
என்ன குதிரை?
இது வெரி குட், வெரி குதிரை.
வரி குதிரை.
ஓ ரித்தி குட்டி, இப்போ இங்கே பாருங்க, அம்மா கேட்குறதா சொல்லணும். இங்கே அம்மா பாருங்க.
அம்மா பேரு.
சரி, அம்மா பேரை தரேன். பிள்ளை இப்போ ரித்தி குட்டி எங்களுக்கு பேனை பென்சிலால் இல்லாமல் வர எழுதுவேர். அதுக்குன்னு ஒரு கொப்பி ஒன்று வச்சிருக்கேன். இப்போ அதுக்கு தான் இவ்வளோ மூஞ்சி இப்படி தூக்கி வச்சு கொண்டு இருக்கார். அவர் ஒவ்வொரு நாளும் எழுதணும். ஓகே, நான் எடுத்துறேட்டா, நில்லுங்க, எடுத்துட்டு வரேன். Okay done.
தண்ணி.
ஆ டன். இப்போதான் சிரிப்பு வருது அவருக்கு, சிரிப்புங்க சிரிப்பு வருது. இந்தாங்க,
ஐ
இதான் என்ன பேனை?
குதிரை பேனை.
குடை பேனை. யார்ட்டு அது?
வீட்டுக்கிட்ட.
ஆ முஞ்சால திரும்புங்க பாருங்க, பாருங்க. அம்மாவுக்கு ஒரு ரவுண்ட் ஒன்று கறி காட்டுங்க. ரவுண்ட், இதான் ரவுண்ட். ஓகே, இவர் தான் இவர்கிட்ட மார்னிங் ரூட்டிங். அதாவது அவருக்கு சாப்பாடு தித்திரெல்லாம் காட்டையில். ஓகே, அதெல்லாம் காட்டினா வீடியோ வந்து லென்த்தாக போயிடும் பண்ணுறதுக்காண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட மார்னிங் ரூட்டிங் முடிஞ்சது. இன்னொரு அஞ்சு நிமிஷத்தெல்லாம் நான் படிச்சிட்டேன், நான் விளையாட போகிறேன்ட்டு வேறு பேர். ஓகே, படிப்பை பாருங்கள். இங்கே எழுதிட்டு அங்கே மீனை பார்க்குறது வேலை. இங்கே ஆன எழுதுவேன், அங்கே மீனை பார்ப்பேன். ஆட்டு மீன் அது மிருட்டிக்கிற மீன் யார் வேண்டி தந்தது?
அப்பா.
அப்பா வேண்டி தந்தவரா பிள்ளைக்கு?
இந்த மாமா.
லாஜி மாமாவுமா? ஆ ஓகே ரித்திக், நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோமா? ஆ வீடியோ முடிச்சு கொள்வோமா?
இந்த வீடியோ
முடிப்போமா?
முடிப்போம்.
ஓகே ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ம் ஆ மறக்காம
தமிழி பாய்.
சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நாங்கள்
Bye
P K R family.
bye.
Bye bye. Love you சொல்லல,
Love you.
இங்கே பார்த்து சொல்லணும்.
Love you.